சுப்பிரமணிய சுவாமி ரொம்ப அனுகிரகமூர்த்தி. சுப்பிரமணியரை உபாசனை பண்ணினா சந்தான பிராப்தி ஏற்படும், நல்ல ஞானமானது ஏற்படும், நல்ல சாமர்த்தியம், சக்தி, உடல் வலிமை, ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். தகப்பனுக்கே உபதேசம் பண்ணதான தெய்வம் ஒரே தெய்வம், அப்பாவுக்கே பிரணவத்தை உபதேசம் பண்ண ஒரே தெய்வம் சுப்பிரமணியர். இன்றைய தினம் ரொம்ப மகா புண்ணிய காலம், ஸ்கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய காலம். சுப்பிரமணிய சுவாமிக்கு சிவப்பு புஷ்பங்கள் ரொம்ப பிடிக்கும். அரளி, கரவீரார்ச்சன பிரீதாய நமஹா அப்படின்னு கரவீர புஷ்பம்னு சொல்லக்கூடிய அரளிப்பூ சுப்பிரமணியருக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால வீட்டில் சுப்பிரமணியருடைய படத்தை வச்சு அல்லது விக்கிரகத்தை வச்சு அரளி புஷ்பங்கள்னால அஷ்டோத்தரம் சஹசிரநாமாக்களை சொல்லி அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். அதுலேயும் சிவப்பு சந்தனத்துல அந்த புஷ்பத்தை துவைத்து அர்ச்சனை பண்ணினா ரொம்ப பிரீதி சுப்பிரமணியருக்கு. அதே மாதிரி தினமாவு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும் சுப்பிரமணியருக்கு. வெள்ளத்துல கலந்து திலமாவை கலந்து நைவேத்தியம் பண்ணலாம். சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு பகவத் பாதாள் சங்கர் பகவத் பாதாள் பண்ணியிருக்கார். அந்த புஜங்க ஸ்தோத்திரத்தை சொல்லி நமஸ்காரம் பண்றது, சுப்பிரமணியரை உபாசனம் பண்ணினா சர்ப்பதோஷங்கள்லாம் விலகிடும். புஜங்கம் அப்படின்னாலே சர்ப்பத்துக்கு பேரு. இந்த சர்ப்பம் போற மாதிரியே அதே ஒரு மெட்டுல பண்ணியிருக்கார் அந்த ஸ்தோத்திரத்தை. அதனாலதான் அதுக்கு புஜங்க ஸ்தோத்திரம்னு பேரு, சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு. சதாபால ரூபாபி விக்காத்ரிஹந்திரி மகாதந்தி வக்திராபி பஞ்சாஸ்ய மான்யா அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த சுப்பிரமணிய புஜங்கம், அந்த புஜங்கத்தை சொல்லி ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் நமஸ்காரம் பண்றது. அபஸ்மார குஷ்ட க்ஷயாரச பிரமேக ஜ்வரோன்மாத குல்மாதி ரோகா மகாந்தः பிசாச்சாஷ்ச சர்வே பவத் பத்ரபூதிம் விலோக்கியக்ஷணா தாரகாரே திரவந்தே அப்படின்னு சுப்பிரமணியனுடைய ஒரு அனுகிரகம் இருந்தது அப்படின்னா அவனுடைய ஒரு அந்த திருநீர் இருக்கே, ஜெயந்திபுரம்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூருக்கு போனா பன்னீர் இலையில வச்சு விபூதி தருவா. அந்த விபூதியை பார்த்த மாத்திரத்துல, அதை கண்ட மாத்திரத்துல சகல ரோகங்களும் சரியாயிடுறது. அபஸ்மாரம், குஷ்டம், குஷ்டரோகம் முதற்கொண்டு சகல டிபியிலிருந்து ஆரம்பிச்சு குணப்படுத்த முடியாததான சகல ரோகங்களும் போயிடுறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்லி ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் நமஸ்காரம் பண்ணணும். அது ரொம்ப விசேஷம். ஸ்கந்த சஷ்டி கவச்சம் சொல்றது, ஸ்கந்தர் அனுபூதி சொல்றது, இந்த மாதிரி பாராயணங்களை பண்ணி சுப்பிரமணியர் ஆராதனம் பண்ணினா அந்த குடும்பத்திலேயே சர்ப்பதோஷங்கள் வராது. அவிச்சின்னமாக பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக சந்ததி அபிவிருத்தியானது ஏற்படும்.